வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம TNPSC previous year questions பார்த்துட்டு இருக்கோம். இந்த எபிசோடில் பார்க்க போகிறது குரூப் 4 TNPSC group 4ல் கேட்கப்பட்ட வரலாற்று கேள்விகள். 2012 கேட்கப்பட்ட 13 கேள்விகள், 2013 கேட்கப்பட்ட 18 கேள்விகள், மொத்தம் 31 கேள்விகள். சரி, நம்ம கேள்விக்கு போகலாம். கேள்வி 1, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று: இந்திய தேசிய இயக்கத்தின் கர்சன் பிரபுவின் 1905ஆம் ஆண்டின் வங்கப்பிரிவினை தீவிரவாதத்தை உடனடி காரணமாக அமைந்தது. காரணம், வங்காளத்திலிருந்த இந்துக்களை முஸ்லிம்களை பிளவுபடுத்தி வங்காளத்தின் தேசிய ஒற்றுமையை சீர்குலைப்பதே கர்சனின் உண்மையான நோக்கமாகும். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏக்கு சரியான விளக்கம் அல்ல. பி, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது ஏற்கு சரியான விளக்கமாகும். சி, ஏ சரி ஆனால் ஆர் தவறு. டி, ஏ தவறு ஆனால் ஆர் சரி. சரியான பதில் ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது ஏற்கு சரியான விளக்கம் அல்ல. இரண்டாவது கேள்வி, காலவரிசைப்படுத்தி எழுதுக. ஏ சாமவேதம், 2 ரிக்வேதம், 3 யஜுர்வேதம், 4 அதர்வண வேதம். சரியான பதில் 2, 3, 1 மற்றும் 4. பார்த்தீங்கன்னா ரிக்வேதம், அதற்கப்புறம் யஜுர்வேதம், அதற்கப்புறம் சாமவேதம், அதற்கப்புறம் அதர்ண வேதம். மூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவைகளை கால முறைப்படி வரிசைப்படுத்துக. புதிய கற்காலம், இடைக்கற்காலம், செப்புக்காலம், பழைய கற்காலம். ஸோ நேர பதிலுக்கு போயிடலாம். பி 4, 2, 1 மற்றும் 3. பழைய கற்காலம், அப்புறம் இடைக்கற்காலம், புதிய கற்காலம், அதற்கப்புறம் செப்புக்காலம். நான்காவது கேள்வி, பட்டியல் 1ஐ பட்டியல் 2 பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. நீதி கட்சி, ஈவேரா பெரியார், தேவதாசி முறை டாக்டர் எனது தர்மாம்பாள், வைக்கம் வீரர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, வீரத்தமிழன்னை தியாகராய செட்டியார். நம்ம நேர பதிலுக்கு போயிடலாம். ஏ 4 3 1 2, 4 3 1 2. நீதி கட்சி தியாகராய செட்டியார், தேவதாசி முறை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, வைக்கம் வீரர் ஈவே ராமசாமி, வீரத்தமிழன்னை தர்மாம்பாள். ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்தப்படவில்லை? A Bhosle Nagpur, B Holkar Indore, C Peshawar Delhi, D Scindia Gwalior. சரியான பதில் சி பெஷாவர் தில்லி. ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருத்தப்படவில்லை? ஏ சுயராஜ்ய கட்சி ஊசு Das, B Forward Bloc சுபாஷ் சந்திர போஸ், சி முஸ்லீம் லீக் கட்சி, நவாப் சலிமுல்லா கான். டி நீதி கட்சி, பெரியார் ஈவேரா. சரியான பதில் டி நீதி கட்சி, பெரியார் ஈவேரா. ஏழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்துகிறது? A Delhi Darbar, S N Banerjee. B Abhinav Bharat Sangam, Savarkar சகோதரர்கள். சி இந்திய சங்கம், தாதாபாய் நவரோஜி. டி இந்திய பணியாளர் சங்கம், WG Banerjee. சரியான பதில் பி அபினவ் பாரத் சங்கம், சவார்கர் சகோதரர்கள். எட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருத்தப்படவில்லை? ஏ புதிய இராணுவ விதிகள், வேலூர் கலகம். பி எர்ஜாண்டா கிராடக் படைத்தளபதி. சி வில்லியம் பெண்டிங் பிரபு, சென்னை ஆளுநர். டி நான்காம் படைப்பிரிவு கிளர்ச்சியில் ஈடுபட்டது, கலோனல் ஃபோர்ப்ஸ். சரியான பதில் டி நான்காம் படைப்பிரிவு கிளர்ச்சியில் ஈடுபட்டது, கலோனல் ஃபோர்ப்ஸ். ஒன்பதாவது கேள்வி, எந்த மன்னனால் காஞ்சி கைலாசநாதர் கோயில் கட்டப்பட்டது? ஏ ராஜசிம்மன், பி இரண்டாம் மகேந்திரன், சி முதலாம் நரசிம்மவர்மன், டி மூன்றாம் நந்திவர்மன். சரியான பதில் ஏ ராஜசிம்மன். பத்தாவது கேள்வி, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்று பாடியவர் யார்? A Thayumanavar, B Vallalar, C Arunagiriyar, D Kumaraguruparar. சரியான பதில் ஏ தாயுமானவர். 11வது கேள்வி, திருமறைகளை தொகுத்தவர் யார்? ஏ முதலாம் ராஜராஜன், பி மூன்றாம் குலோத்துங்கன், சி நம்பியாண்டார் நம்பி, டி கருவூர் தேவர். சரியான பதில் ஏ முதலாம் ராஜராஜன். 12வது கேள்வி, ஐம்பெருங்காப்பியங்களில் 5 ஒழுக்க நெறிகளை விளக்கும் காப்பியம் எது? A Silappatikaram, B Manimekalai, C Seevaka Chintamani, D Valayapathi. சரியான பதில் சி சீவக சிந்தாமணி. 13வது கேள்வி, இனியவை 40 என்ற நூலின் ஆசிரியர் யார்? A Vilambinaganar, B Kapilar, C Poothanchethanar, D Madurai Kannan Koothanar. சரியான பதில் சி பூதஞ்சேந்தனார். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து 2013இல் கேட்கப்பட்ட கேள்விகள். நம்ம ஆர்டர் வந்து அதே ஆர்டர் தான். 14வது கேள்வி, பொறுத்துக. ஏ ஆகஸ்ட் சலுகை 1944, பி சிஆர் திட்டம் 1945, வேவல் திட்டம் 1945, இடைக்கால அரசாங்கம் 1940. ஸோ நம்ம நேர பதிலுக்கு போயிடலாம். That is B 3124. August சலுகை 1945, சிஆர் திட்டம் 1944, வேவல் திட்டம் 1945, இடைக்கால அரசாங்கம் 1940. 15வது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. நேரு அறிக்கை, 1947, இரண்டாவது வட்டமேஜை மாநாடு 1928, தனிநபர் சத்தியாகிரகம் 1946, அட்லி பிரபுவின் அறிவிப்பு 1931. சரியான பதில் சி 2 4 3 1. நேரு அறிக்கை 1928, இரண்டாவது வட்டமேஜை மாநாடு 1931, தனிநபர் சத்தியாகிரகம் 1946, அட்லி பிரபுவின் அறிக்கை 1947. 16வது கேள்வி. கீழே உள்ளவற்றை கொண்டு சரியான விடையளி. கூற்று: 1910ஆம் ஆண்டு வ.உ. சிதம்பரம் பிள்ளை சுதேசி கப்பல் கம்பெனி துவங்கினார். காரணம், கப்பலோட்டிய தமிழன் என்று அவர் அழைக்கப்பட்டார். கீழே உள்ள குறியீட்டில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஏ ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை. பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை, ஆனால் ஏக்கு சரியான விளக்கம் ஆர் இல்லை. சி ஏ உண்மை, ஆர் தவறு. டி ஏ தவறானது, பி உண்மையானதல்ல. சரியான பதில் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை, ஆனால் ஏக்கு சரியான விளக்கம் ஆர் இல்லை. 17வது கேள்வி. கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானதை சுட்டி காட்டவும். 1. வஉசி எட்டயபுரத்தில் பிறந்தார். 2. அன்னிபெசன்ட் பிரம்மஞான சபையை தொடங்கினார். 3. பாரதியார் பாண்டிச்சேரியில் மரணமடைந்தார். 4. சுயமரியாதை இயக்கத்தை ஈவேரா தொடங்கினார். 1 2 மற்றும் 4, 2 3 மற்றும் 4, 1 2 மற்றும் 4, 1 2 மற்றும் 3. சரியான பதில் பி 1 2 மற்றும் 3. 18வது கேள்வி. சென்னை மாநிலம் தமிழ்நாடு என அண்ணா பெயர் மாற்றம் செய்த ஆண்டு 1957, 1977, 1969, 1947. சரியான பதில் சி 1969. சரியான விடையை பொறுத்துக. லர்கான் மாவட்டம், குஜராத், காலிபங்கன், பஞ்சாப், லோத்தால், ராஜஸ்தான், கரப்பா, சிந்து. நேரம் பதில் போயிடலாம். பி 4 3 1 2. லர்கானா மாவட்டம், சிந்து, காலிபங்கன், ராஜஸ்தான், லோத்தால், குஜராத், ஹரப்பா, பஞ்சாப். 20வது கேள்வி. பிரிவு 1 பிரிவு 2 பொறுத்துக. நூல்கள், ஆசிரியர்கள். கொன்றைவேந்தன், மயூர் வேதநாயகம், நீதிநெறி விளக்கம் சிவபிரகாசர், நன்னெறி ஔவையார், நீதி நூல் குமரகுருபரர். சரியான பதில் 3 2 1 4. கொன்றைவேந்தன், ஔவையார், நீதிநெறி விளக்கம் சிவபிரகாசர், நன்னெறி மாயூர வேதநாயகம், நீதிநூல் குமரகுருபரர். 21வது கேள்வி. பிரிவு 1 பிரிவு 2 பொறுத்துக. காலம் மற்றும் கலைப்பணி. குஷானர்கள் திராவிடப்பணி, குப்தர்கள் வேசராப்பணி, சாளுக்கியர்கள் நகரப்பாணி, சோழர்கள் காந்தாரக்கலை. நேர பதிலுக்கு போயிடலாம். 4 2 1 3. அது பி. குஷானர்கள் காந்தாரக்கலை, குப்தர்கள் வேசாரபணி, சாளுக்கியர்கள் திராவிடப்பாணி, சோழர்கள் நகரப்பாணி.
22வது கேள்வி, எழுத்தாளர்களையும் அவர்களின் புத்தகங்களையும் பொருத்தி சரியான விடையை கண்டுபிடிக்க. மால்குடி டேஸ், கௌடில்யா, ஹர்ஷர் சரித்திரம், சுவாமி தயானந்தர், அர்த்தசாஸ்திரம், ஆர்.கே. நாராயணன், சத்யார்த் பிரகாஷ், பானப்பட்டா. சரியான பதில் ஏ 3 4 1 2. Malgudi Days, R K. Narayanan, Harshacharita, Banabhattar, Arthashastra, கௌடில்யர், சத்யார்த் பிரகாஷ், சுவாமி தயானந்தர். 23வது கேள்வி, பின்வருவனவற்றுள் தவறானது எவை? 1. சர் சையத் அகமது கான் அலிகார் இயக்கத்தை வழிநடத்தினார். 2. சர் சையத் அகமது கான் சுத்தி இயக்கத்தை ஆதரித்தார். 3. சர் சையத் அகமது கான் ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை ஆரம்பித்தார். ஏ 2 மட்டும், பி 1 மற்றும் 2, சி 1 மற்றும் 3, டி 1, 2 மற்றும் 3. சரியான பதில் ஏ 2 மட்டும். 24வது கேள்வி, பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தியுள்ளது? எட்டயபுரம், கலெக்டர் ஆஷ், ஜாலியன் வாலாபாக் துயரம், ஹண்டர் கமிட்டி, சுயராஜ்ய கட்சி, திலகர், மதுவிலக்கு, வ.உ. சிதம்பரனார். ஸோ சரியான பதில் மதுவிலக்கு, வ.உ. சிதம்பரனார். 25வது கேள்வி, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடு சரியான விடையை தேர்ந்தெடு. 1 2. தத்துவ போதினி சபை, ஹென்றி விவியன் தெரோஜியா, இளமங்காள இயக்கம், விஷ்ணு சாஸ்திரி பண்டிட், விதவை மறுமண சங்கம், வீரேசலிங்கம், ஹிதகர்ணி சமாஜம், தேவேந்திரநாத் தாகூர். நம்ம நேர பதிலுக்கு போயிடலாம். That is 2 1 4 3. தத்துவ போதினி சபை, விஷ்ணு சாஸ்திரி பண்டிட், இளம் வங்காள இயக்கம், ஹென்றி விவியன் தெரோஜியா, விதவை மறுமண இயக்கம் சங்கம், தேவேந்திரநாத் தாகூர், ஹிதகர்ணி சமாஜம், வீரேசலிங்கம். 26வது கேள்வி, இந்திய தேசிய உணர்வு விழிப்படைய காரணமாக கீழ்கண்டவற்றின் தன்மை. 1. முக்கியமாக அது கற்றறிந்தோரால் தொடங்கப்பட்டது. 2. தேசிய இயக்கங்களை சமுதாயத்தின் அனைத்து தரப்பு மக்களும் ஆங்கிலேயருக்கு எதிராக ஒருங்கிணைந்தனர். 3. 1920க்கு அப்புறம் காந்தியடிகள் அதற்கு தலைமையேற்று நடத்தினார். 4. காந்தியடிகள் கிலாபத் இயக்கத்தை ஆரம்பித்தார். ஸோ நேர பதிலுக்கு போயிடலாம். சி 1 மற்றும் 3. 27வது கேள்வி, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் ஆரம்பித்த ஆதரவற்றோர் இல்லத்தின் பெயர்? ஏ சரஸ்வதி இல்லம், பி அவ்வை இல்லம், சி அன்பு இல்லம், டி லட்சுமி இல்லம். சரியான பதில் பி அவ்வை இல்லம். சரியாக பொறுத்துக. முதலாம் ராஜேந்திர சோழன், பிரம்மகிரி, காரவேலர், அகமதாபாத், அசோகர், ஹதிகும்பா, சமுத்திரகுப்த், மால்வாடி. சரியான பதில் 4 சி 4 3 1 2. முதலாம் ராஜேந்திர சோழன், மால்வாடி, காரவேலர், ஹதிகும்பா, அசோகர், பிரம்மகிரி, சமுத்திரகுப்தர், அலகாபாத். 29வது கேள்வி, வரிசை 1 2 பொறுத்துக. பிரம்ம சமாஜம், சுவாமி விவேகானந்தர், ஆரிய சமாஜம், மேடம் பிளவாட்ஸ்கி, ராமகிருஷ்ண மிஷன், ராஜாராம் மோகன் ராய், பிரம்ம ஞான சபை, தயானந்த சரஸ்வதி. நேரம் நம்ம பதிலுக்கு போயிடலாம்.
பிரம்ம சமாஜம், அதை வந்து பிரம்ம சமாஜம் தயானந்த சரஸ்வதி, ராஜா ராம்மோகன் ராய், ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதி, ராமகிருஷ்ண மிஷன் விவேகானந்தர், பிரம்மஞான சபை madam Blavatsky. So answer is A 3 4 1 2. 30வது கேள்வி பொறுத்துக்கு அதே தான். சதுத்ரி, ஜீனாப், விபால், சட்லஜ், பருஷ்ணி, பியாஜ், அஸ்கினி, ராவி. ஸோ அப்படியே தான் ஆன்சர் 1 2 3 4. சதுத்ரி, ஜீனாப், விபால், சட்லஜ், புருஷ்ணி, பியாஷ், அஸ்கினி, ராவி, ஏ சாய்ஸ். 31வது கேள்வி, பின்வரும் இலக்கிய படைப்புகளை காலவரிப்படுத்துக. முத்துராட்சசம், மத்தவிலாச பிரகடனம், மிலிந்தவஹன்னா, அர்த்த சாஸ்திரம். சரியான பதில் ஏ 1 2 4 3. ஸோ முதல்ல வந்தது என்னது? முத்துராட்சகம், அதுக்கப்புறம் மத்தவிலாச பிரகடனம், அதுக்கப்புறம் அர்த்த சாஸ்திரம், மிலிந்தவன்னா. ஸோ ஏ 1 2 4 3. சரி, ரைட்டு. மீண்டும் நம்ம வந்து இன்னொரு வரலாற்று கேள்வியோட சந்திப்போம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.